ஐயோ, என் போன் எங்க வச்சேன்னு தெரியலையே. அவன் வேற கால் பண்ணுவான். ஐயோ, அப்பா போனை மாத்தி எடுத்துட்டு போயிட்டாரு.
என்ன ரெண்டனும் நல்ல கோமத்தை போன சின்ன ரெண்டு ரூபா போனா.
அங்கிள், உங்க ஃபோன் தான் அடிக்குது.
ஏன் போன? என்ன புள்ள போன் எடுத்துட்டு வந்துட்டோம்? கோலார் கோபியா?
ஏ பள்ளி மவனே.
டேய் தம்பி, நான் பழனி மாமன் பேசல, பழனி தான் பேசுறேன்.
Sorry uncle.
என்ன முதல்ல அவனுக்கு கால் பண்ணுவான். என்ன அப்பான்னு போட்டா பேர் வர மாட்டேது. என் நம்பர் கூட சேவ் பண்ணிக்கலையா? என்ன எம்ம திருமணம் சேவ் பண்ணி வச்சிருக்கான் அவன? ஹலோ.
Hi baby.
பேபியா?
ஆ, யார் பேசுறது?
அந்த பேபியை பத்தி அப்பதான் பேசுறேன். அவனா அன்னைக்கு. டேய், யார் அந்த பேபி? உங்க போன் மேல போன் அடிக்கிறா.
உங்களுக்கும் தான் சுமத்தின்னு ஒருத்தவங்க கால் பண்ணாங்க.
சுமதியா? டேய் இந்தாப்பா. ஆ, அவங்களும் நமக்கு தூரத்தை சொல்லதான்.
ஓ.
தம்பி, அம்மா மட்டும் சொல்லிடாதப்பா.